அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி. இந்த திதியில் முருகப்பெருமானை எப்படி வழிபடலாம்? நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லது வீட்டில் சுப காரியங்கள் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், அதற்கு இந்த நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுவார். டிசம்பர் பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சஷ்டி திதி. மார்கழி மாதம் என்றாலே தெய்வங்களுக்கு உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி மிகவும் விசேஷமான சஷ்டியாகும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்குரிய பூஜைகள் செய்து வழிபாடு செய்து வர வேண்டும். சஷ்டி தினத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். வீட்டில் சுப காரியங்கள் தடை இல்லாமல் நடப்பதற்கு அல்லது எந்த ஒரு நல்ல விஷயங்களுக்காகவும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்து வரலாம். அதற்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தும் இந்த பூஜையை நீங்கள் செய்து வந்தால் நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் கல்வி விஷயமாக இருக்கட்டும் அல்லது உங்க வீட்டில் திருமணம் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, அதற்கு இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். அதுவும் மார்கழி மாதத்தில் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்தால் நிச்சயம் அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். அந்த வழிபாட்டு முறையை பார்க்கலாம். அதற்கு ஒரு பதினெட்டு அகல் விளக்கு, உங்கள் வீட்டில் புது விளக்கு இருந்தால் பயன்படுத்தலாம், அல்லது பழைய விளக்குகள் இருந்தாலும் அந்த விளக்குகளை சுத்தம் பண்ணி வைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு தாம்பாளத்துல வந்து அந்த அகல் விளக்குகளை வட்டமாக சுத்தி அடுக்கி வச்சுக்கோங்க. நீங்க வேல் வழிபாடு செய்பவர்களாக இருந்தால், அதாவது விளக்குக்கு நடுவுல அந்த வேலை வச்சிருங்க. அந்த வேலுக்கும் சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு, அதாவது தோஷங்கள் விலக வேண்டும், அதாவது ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும், அந்த தோஷங்கள் விலக வேண்டும், அதுக்கு இந்த பரிகாரம் செய்யலாமா? செய்யலாம். அதுக்கு வந்து நீங்க விளக்கு சுற்றி அரளிப்பூ வைக்க வேண்டும். ஒரு நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் மல்லிகை பூ வைக்கலாம், தாமரை பூ வைக்கலாம். முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக நிறைய பழங்கள் வாங்கி வைங்க. ஒரு ஐந்து விதமான பழங்கள் பழங்கள் வைத்து பூஜை செய்து வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றிவிட்டு அடுத்து பிள்ளையாரை நினைத்து அவரை வணங்கிவிட்டு அடுத்து முருகப்பெருமானை நினைத்து பதினெட்டு விளக்குகளை ஏற்றுங்கள். அந்த விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். பதினெட்டு விளக்குகள் ஏனென்றால் பதினெட்டு சித்தர்களை நினைத்து முருகப்பெருமானை நினைத்து ஏற்றக்கூடிய விளக்கு. அந்த பதினெட்டு சித்தர்களையும் நாம் நினைத்து முருகப்பெருமானை நினைத்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றும் போது அந்த காரியங்கள் நிச்சயம் நடந்தேறும். அதற்கான வழிபாடுதான். இந்த நேரத்தில் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம் அல்லது முருகனுக்குரிய மந்திரங்கள் சொல்லலாம் அல்லது முருகனுடைய நூத்தி எட்டு போற்றி சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். இந்த விளக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். நீங்கள் அந்த விளக்குக்கு நேராக அமர்ந்து முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு எந்த காரியம் நடக்க வேண்டுமோ அந்த காரியத்தை நினைத்து கொண்டு மனதார தியானித்து முருகப்பெருமானை வணங்கி பாருங்கள். பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானையும் இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவே கொண்டு வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளம். சுவாமிமலை முருகனை குலதெய்வமாக கொண்டவர்கள் தங்கள் வீட்டில் ஆண் குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு சுவாமிநாதன் என்றுதான் பெயர் சூட்டுவார்கள். சஷ்டி தினத்தில் முருகப்பெருமான் ஆலயத்திலும் மிகவும் விசேஷமான பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யலாம். சஷ்டி நாளானது பதினெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை வருகிறது. திங்கட்கிழமை என்பது சிவபெருமானுக்கும் சித்தர்களுக்கும் மிகவும் ஏற்ற நாள். அந்த நாளில் சஷ்டி திதியானது வருகிறது. இந்த நாளில் முருகனையும் சித்தர்களையும் வழிபாடு செய்யும் போது சக்தி வாய்ந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பதினெட்டு விளக்குகளும் ஏற்றி முருகனிடம் நம் கவலைகளை சொல்லி முறையிடுவோம். நீங்கள் சஷ்டி அன்று விரதம் இருந்தாலும் சரி அல்லது விரதம் இருக்க முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி அரளி மாலை சாற்றி வழிபாடு செய்து வரலாம். திங்கட்கிழமை அன்று சித்தர் வழிபாடு செய்வார்கள். அது சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.